அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். செவ்வாய் காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த பதிவை தொடங்குவோம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்ன அஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வரை ஒரு எழுபத்தி ஒன்பது நாட்களுக்கு, தமிழ் மாத தேதிப்படி தை மாதம் ஐந்தாம் தேதி முதல் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வரை செவ்வாய் வக்கரகதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த எழுபத்தி ஒன்பது நாட்கள் கன்னி ராசி என்பதற்கு செவ்வாய் பகவானுடைய மூன்று பார்வைகள் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். கன்னி ராசிக்கு தைரிய வீரியஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். கன்னி ராசி அதிபதி புதனுக்கு செவ்வாய் வந்து பகையாளி. கடந்த ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி முதல் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலே செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அஷ்டமாதிபதி எந்த வீட்டிற்கு சென்றாலும் அங்கே வந்து ஒரு நோய் நொடியை ஏற்படுத்துவார். பதினோராவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு அண்ணனோ அக்காவோ சித்தப்பா பெரியப்பா குடும்பத்தில் வந்து மூத்தவர்களுக்கு நோய் நொடி மருத்துவ செலவு இதெல்லாம் வந்து கன்னிராசி என்பவர்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கும். மூத்தவர்கள் வழியில் மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கும். செவ்வாய் அப்படின்னாலே மனித உடலில் இரத்தம், வீரம், சக்தி, சுறுசுறுப்பு, ஆக்ரோஷம், அதீத கோபம், அதீத துணிச்சல், வேகமான நடை. செவ்வாயினுடைய தொழில் காவல்துறை, இராணுவம், மருத்துவம், மின்சாரம், விவசாயம், மண், நிலம், பூமி தொழில். சுய ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தார் என்றால் உடல் வந்து கம்பீரமாக இருக்கும், நிமிர்ந்த வேகமான நடை இருக்கும். செவ்வாய் வந்து கெட்டுவிட்டார் என்றால் மனிதனுடைய ஆயுள் குறையும், எண்ணற்ற நோய் உடலில் வந்துடும், தைரியம் குறையும், அரசு அரசியல் தொடர்புகள் இல்லாமல் இருக்கும். மேசம் விருச்சிக ராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய். கடகராசியில் நேசமும் மகர ராசியில் உச்சமும் பெறுகிறார்.
செவ்வாய் மனிதனுடைய வாழ்க்கையில் அட்ரஸை கொடுப்பவர். இருப்பிடம், நிலம், சொத்துக்களை குறிப்பவர். சகோதரக்காரகன் செவ்வாய். கன்னிராசிக்கு பதினோராவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது அவருடைய எட்டாம் பார்வை சனி பகவான் மேல் விழுந்தது. சனி பகவானுடைய பார்வை பார்த்திங்கன்னா எட்டாம் வீட்டிலும் மூன்றாவது வீட்டிலும் விரயஸ்தானமான பன்னிரெண்டாவது வீட்டிலும் சனி பகவானுடைய பார்வை விழுந்தது. பெரும்பாலும் கன்னிராசி என்பதற்கு பதினோராவது வீட்டிலே செவ்வாய் அமர்வது எல்லோருக்குமே நல்லது தான். பூமி, நிலம், மண் சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, காவல்துறை, இராணுவம், மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுப்போம். ஆனால் கன்னிராசிக்கு செவ்வாய் அமர்ந்த இடம் மூத்த உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய இடத்தில் நேச நிலையில் பலம் இழந்து செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அஷ்டமாதிபதி பலம் இழந்து சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் கன்னிராசி என்பதற்கு பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று ஆண்டு காலமாகவே வாழ்க்கையில் போராட்டமாக தான் இருக்குது. ஒரு நிம்மதி இல்லாத பொழப்பாக தான் போயிட்டுருக்குது. குடும்பத்தில் நிறைய இறப்புகளை சந்தித்து வருவீர்கள். பங்காளி வழியிலோ உங்கள் குடும்பத்திலேயோ சித்தப்பா, பெரியப்பா, பாட்டி, உடன் பிறந்தவர்கள் இப்படி இறப்புகளை சந்திக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். ஜென்ம ராசியிலே கேது அமர்ந்திருக்கும் போது கேது இருக்கும் இடம் கெடும். மனதளவில் ஒரே குழப்பங்களை கன்னிராசி என்பவர்கள் அனுபவிப்பீர்கள். ஒரு நிம்மதி இல்லாத பொழப்பு தான் போயிட்டுருக்குது. அதே மாதிரி ஏழாம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கும் போது வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரி நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த குரோதி வருஷம் பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும் கடகராசியிலும் பல மாத காலம் நீண்ட நாட்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். செவ்வாயினுடைய நிலை கன்னிராசிக்கே சரியில்லை. செவ்வாயினுடைய எட்டாம் பார்வையில் சனி பகவான் வந்திருக்கும் போது பெரும்பாலும் பண விரயம், தொழில் மாற்றம், குடும்பத்தில் வந்து எவ்வளவோ பிரச்சனைகளை அனுபவித்திருப்பீங்க. சண்டை சச்சரவு இல்லைனாலும், பகையாளி எதிரிகள் தொல்லை இல்லைனாலும், கடன் இல்லைனாலும் நீங்கள் வந்து மற்ற வழியில் தொந்தரவுகள் அனுபவித்து கொண்டிருப்பீர்கள். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தாலும் சரி, செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்தாலும் சரி, உலக நாடுகளுக்கு மனிதர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். விபத்து, கண்டம், இரத்த காயம் இப்படிலாம் ஏற்படுத்தும்.
பத்தாம் இடமான தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு செவ்வாய் செல்லும்போது அவர் வந்து குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே புனர்பூச நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசிக்கு குரு பார்வை இருக்கிறது. பாக்கியத்திலே குரு அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் கன்னிராசியை பார்வை செய்து கொண்டிருக்கிறார். கன்னிராசிக்கு குரு வந்து பாதகாதிபதி, மாரகாதிபதி. பத்தாவது வீட்டிலே சனியாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் வரும்போது குடும்பத்தில் வந்து கர்ம காரியங்கள், ஏம காரியங்கள் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். பார்த்திங்கன்னா வயதானவர்கள் அல்லது இளைஞர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் வந்து நோய் நொடி தொந்தரவில் மருத்துவ செலவுகள் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து செவ்வாயினுடைய நான்காம் பார்வை கன்னிராசியின் மேல் விழும். அடுத்த எழுபத்தி ஒன்பது நாட்கள் செவ்வாயினுடைய நான்காம் பார்வை கேது பகவான் மேல் விழும்போது கேது புத்தி நடக்கக்கூடியவர்கள், குரு திசை குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள், செவ்வாய் புத்தி நடக்கக்கூடியவர்கள், குடும்பத்தில் வந்து உங்களுக்கோ உங்கள் குடும்ப நபர்களுக்கோ கேது புத்தியோ குரு புத்தியோ செவ்வாய் புத்தியோ நடந்துச்சுன்னா இரத்தம் சம்மந்தப்பட்ட நோய் நொடி தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உடலில் வந்து உள் உறுப்புகள் சம்மந்தப்பட்ட நோய் வரும். கட்டி, கொப்பளம், ரத்தத்தில் வந்து பிபி, சுகர், புற்றுநோய், தெரியாத நோயெல்லாம் இந்த செவ்வாய் பார்வையில் கேது அமரும்போது கன்னி ராசி என்பளுக்கு உடலை வந்து நோயை அதிகப்படுத்தி விடுவார். நோயின் மூலம் மரணங்களை ஏற்படுத்தி விடுவார். அதனால தான் வந்து பதினுடைய தலைப்பு போராட்டம் தொடரும் அப்படின்னு போட்டிருக்குது. ஏன்னா கடந்த மூன்று ஆண்டு காலமாகவே கன்னிராசி என்பளுக்கு போராட்டங்கள் கூடுதலாகவே இருக்கும். இந்த போராட்ட நிலை ராகு கேது பெயர்ச்சி வரை கன்னிராசி என்பளுக்கு நிகழும். குருபகான் நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தந்தையாரிடம் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு கோடு வரும். இந்த கால நேரத்தில் தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். தந்தையாருக்கு வந்து இரத்த காயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புலாம் உண்டு. தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தந்தையாரிடம் நீங்கள் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் எதிர்வாதம் இல்லாமல் பார்த்துக்கணும். தொழிற்ஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்து தொழில் மாற்றம், வேலை மாற்றம் எல்லாம் வந்து இந்த கால நேரத்தில் ஏற்படுத்துவார். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயமாக இருந்தாலும் சரி, வேறு தொழிலாக இருந்தாலும் சரி, தொழிலில் வந்து கடினமாக அதிக கஷ்டங்களை ஏற்படுத்துவார். ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி உங்கள் தொழிலை கஷ்டப்பட்டு முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய நிலை அடுத்த எழுபத்தி ஒம்பது நாட்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். பத்தாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய ஏழாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. செவ்வாய் வந்து நான்காம் வீட்டை பார்வை செய்யும்போது வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், நிலம் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. ஆனால் வந்து பாவக்கிரகம் செவ்வாய் நான்காம் வீட்டை பார்வை செய்யும்போது வீடு மாறி இடம் மாறி தொழிலோ வேலையோ செய்யக்கூடியவர்களுக்கு இந்த கால நேரம் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சுகக்கேடு என்று சொல்லலாம். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டின் மேல் விழுகிறது. உங்கள் மூத்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூத்த குழந்தைக்கு சளி, காய்ச்சல், இருமல், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. அண்ணன் தம்பி பங்காளிகள் சொத்து வழியில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. சொத்து பத்து நிலங்கள் வழியில் இதே பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த கால நேரத்தில் ஒரு சிலருக்கு தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பங்காளிகள் வகையறாவில் கர்ம காரியங்கள் ஏம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை கன்னிராசிக்கு ஐந்தாவது வீட்டின் மேல் விழும்போது கர்மஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்து ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. தாத்தாவோ பாட்டியோ அண்ணனோ அக்காவோ அப்பாவோ அம்மாவோ உடம்பு முடியாமல் நோய் நொடியில் இருக்கிறார்கள் என்றால் அவங்கள வந்து இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து கவனமாக மருத்துவம் பார்த்து அவங்க ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முடியாத பட்சத்தில் இறப்பதற்கான வாய்ப்புண்டு. கர்ம காரியங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு கன்னிராசி என்பதற்கு உண்டு. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. தனஸ்தானாதிபதி தை மாதம் பதினைந்தாம் தேதி ஏழாம் வீட்டிற்கு வருவார். உச்ச சுக்கிரனால் கன்னிராசி என்பதற்கு பொருளாதார நிலை உயரும். பணங்காசு வழியில் நல்ல மாற்றங்களை காட்டுகிறது. வாழ்க்கை துணையிடம் அனுசரிப்பு அந்யோன்யம் ஏற்படும். ஏழாம் வீட்டிற்கு சுக்கிரன் வரும்போது கன்னிராசி என்பதற்கு நல்ல மாற்றம் தான். ஒரு வழியில் நற்பலன்கள் நடந்தாலும் ஒரு வழியில் அதிர்ஷ்டம் இல்லாத அமைப்பை காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கான்பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.